பெரியநாயகிபுரம் பத்திரகாளியம்மன் கோவில் கொடைவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பாகம் ஃபைவ். பெரியநாயகிபுரம் பத்திரகாளியம்மன் கோவில் கொடைவிழாவினை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். செப்டம்பர் மாதம் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு திங்கள், செவ்வாய், புதன் என்று மூன்று நாட்கள் நடைபெற்று முடிந்தது பெரியநாயகிபுரம் பத்திரகாளியம்மன் கோவில் கொடைவிழா. முதலாம் நாளில் ஒரு சிறிய சர்ச்சையுடன் ஆரம்பித்தது கோவில் கொடைவிழா. தொடர்ந்து நாம் பார்த்து வருகிறோம். இது ஐந்தாவது பாகம். அதாவது செவ்வாய்க்கிழமை காலையில் நடந்த பூஜை. அந்த பூஜையில் வெண்ணிமலை sastha வந்து அதன் பிறகு பெருமாள் சுவாமியாக ஆடி paththirakaali amman பிறந்து அதன் பிறகு sudalai மாடன் kalanswami என அனைவரும் வந்து தெற்கு தெருவில் அமைந்திருக்கும் ujjinimahaali பீடத்திற்கு சென்று முளைப்பாரி எடுத்து கும்பம் எடுத்து மறுபடியும் கோவிலுக்கே வந்து கும்பத்தை இறக்கி வைக்கும் அந்த நிகழ்வு தான் செவ்வாய்க்கிழமை காலையில் நடக்கும் பூஜையில் நடக்கும் நிகழ்ச்சி. அதேபோல் இந்த வருடமும் வழக்கமாக வில்லிசை இசைக்கப்பட்டது. sastha வர வேண்டும், ஆனால் வரவில்லை. தற்போது நீங்கள் பார்ப்பீர்கள், அவர் ஆராசனையில் இருந்து கொண்டே இருந்தாரே ஒழிய சாமியாக வந்து ஆடவே இல்லை. வில்லிசை மீண்டும் இசைக்கப்பட்டு கொண்டே இருந்தது. amman வர வேண்டும், paththirakaali amman வர வேண்டும், வந்து கோவிலிலிருந்து முளைப்பாரி எடுத்து கும்பமும் எடுத்து வர வேண்டும். பக்தர்கள் அனைவரும் காத்திருக்க பூஜையும் ஆரம்பித்து விட்டது. சாமி மட்டும் இன்னும் வரவில்லை. எந்த வருடமும் இல்லாமல் இந்த வருடம் மட்டும் சாமி வருவதில் வில்லு பாட்டு பாடிக்கொண்டிருக்கும் போதே அந்த சரியான நேரத்தில் amman சுவாமியாக இருந்தாலும் சரி, வெண்ணிமலை சாஸ்தாவாக இருந்தாலும் சரி வந்து விடுவார்கள். அதாவது பொதுவாக வெண்ணிமலை sastha அல்லது பெருமாள் சாமி தான் முதலில் வருவார். திங்கட்கிழமை இரவு என்பது வெண்ணிமலை சாஸ்தாவிற்கானது. செவ்வாய்க்கிழமை காலையில் paththirakaali அம்மனுக்கான பூஜை. ஆனால் பெருமாள் சுவாமி அல்லது ஐயனார் sastha வந்துதான் அதன் பிறகு அம்மா வருவார். அதே போல்தான் தற்போதும் எதிர்பார்த்து பக்தர்கள் அனைவரும் காத்து கொண்டிருந்தனர். தற்போது பூசாரி ஒவ்வொரு பீடத்திற்கும் சென்று அங்கிருக்கும் தேங்காய்கள் அனைத்தையும் உடைத்து வைத்துக் கொண்டிருக்கிறார்.
சாமி வருவது தாமதமாவதற்கான காரணம் எங்களுக்கு புரியவில்லை. ஒருவேளை பூஜை நேரம் தாண்டி பூஜை நடந்து கொண்டிருக்கிறதா அல்லது வில்லிசை பாடல் சரியாக இசைக்கவில்லையா என்று பல குழப்பங்கள் இருந்தது. பெருமாள் சுவாமி ஆடும் நபர் ஆராசனை வந்து சிறிது நேரம் ஆராசனையிலேயே இருந்து கொண்டு தற்போது நின்று கொண்டிருக்கிறார். வில்லிசை பாடல் கடந்து சென்று விட்டாலும் தற்போது பூஜை நடைபெறும் நேரத்தில் சரியாக வெண்ணிமலை sastha வந்து ஆட ஆரம்பித்தார். பூஜையும் வில்லிசை பாடலும் ஒருங்கிணைந்து வர வேண்டும். அதில் ஏதோ சிறு தவறு நடந்திருப்பது போல் தெரிகிறது. தற்போது வெண்ணிமலை சாஸ்தாவிற்கு பூஜை கொடுத்தவுடன் வெண்ணிமலை sastha வந்துவிட்டார். அவர் வந்ததும் அவருக்கு வெற்றிலையில் சூடம் வைத்து கொடுத்தால் அதை வாயில் போட்டுவிட்டு உடனடியாக perumal பீடத்திற்கு செல்வார். அவர் perumal சுவாமியாக மாறிதான் அம்மனை அழைப்பார். தற்போது பெரிய நாயகி paththirakaali amman பீடத்திற்கு முன்பாக சென்று சாமி ஆடிய அந்த நபர் உடனடியாக paththirakaali அம்மனுக்கு தீபாராதனை கொடுக்க சொன்னார். perumal சுவாமி வில்லிசை பாடலையும் இசைக்கச் சொன்னார். பூஜையிலும் வில்லுப்பாட்டு இசையிலும் நடந்த ஒரு சிறு வேறுபாடுதான் சாமி சரியான நேரத்தில் வருவதற்கு தடையாக இருப்பது போல் எனக்கு தோன்றியது. perumal சுவாமி ஆடும் நபர் paththirakaali அம்மனை நோக்கி திருநீர் வீசி பத்திரகாமி paththirakaali அம்மனை அழைத்தார். ஆனால் amman சுவாமி அங்கே வரவில்லை.
மறுபடி பெருமாள் சுவாமி திருநீறு அள்ளி வீசிவிட்டு சாமி ஆடும் நபரை நோக்கி திருநீறு அள்ளி வீசியதும் உடனடியாக amman சாமி அங்கே வந்துவிட்டார். பெருமாள் சுவாமி சாமி ஆடும் நபர்களை நோக்கி திருநீறு வீசும் அடுத்த கணம் அவர்கள் சாமி வந்து உள்ளே வந்து விடுகிறார்கள். தற்போதும் அப்படித்தான் அவர் திருநீறு அள்ளி வீசிவிட்டு வந்து ஆவேசமாக ஒரு ஆட்டம் ஆடினார். அவர் ஆடியதும் amman சாமியும் அங்கே வந்துவிட்டார். இதேபோல் பெருமாள் சுவாமி sudalai மாட சுவாமியையும் அழைப்பதற்காக sudalai மாட சுவாமி சிலையை நோக்கி திருநீறு வீசிவிட்டு வாசலுக்கு சென்று திருநீரை வீசிவிட்டு வந்து ஒரு ஆட்டம் ஆடினார். அவர் ஆட ஆரம்பிச்சதுமே sudalai மாட சுவாமியும் சரி kaalan சுவாமியும் சரி வந்துவிட்டார்கள். தற்போது kaalan சுவாமி, sudalai மாட சுவாமி, amman சுவாமி, பெருமாள் சுவாமி அனைவரும் சாமி ஆடிக்கொண்டிருந்தார்கள். amman சுவாமி, sudalai மாட சுவாமி, kaalan சுவாமி மூவரும் மஞ்சள் நீர் கொதிக்கும் மஞ்சள் நீரில் குளித்துவிட்டு தான் முளைப்பாரி எடுத்து கும்பம் எடுப்பதற்கு செல்வார்கள். தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். மஞ்சள் நீர் கொதிப்பது உங்களுக்கு தெரியும். கொதிக்கும் மஞ்சள் நீரில் வேப்பிலை மற்றும் தென்னம்பாளையை முக்கி அதன் வழியாகத்தான் தலையிலோ உடம்பிலோ தேய்த்து குளிப்பார்கள். amman சுவாமி ஆடும் நபரும் வந்துவிட்டார். பெருமாள் சுவாமியும் ஏற்கனவே திருநீறு போட்டு விட்டார். தற்போது மஞ்சள் குளிக்க amman சுவாமி, sudalai மாட சுவாமி, kaalan சுவாமி தயாராக உள்ளனர். ஆவி பறக்க கொதிக்கும் மஞ்சள் நீரில் மூவரும் மாறி மாறி குளிக்க ஆரம்பித்தார்கள். என் அன்பு நண்பர்கள் மற்றும் பெரியநாயகிபுரம் பத்திரகாளியம்மன் கோவில் பக்தர்கள் அனைவருக்கும் amman அருள் கிடைக்க வேண்டுகிறேன். தொடர்ந்து வீடியோவை பார்த்து மகிழுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களை நான் தொடர்ந்து பதிவேற்றி உங்களை மகிழ்விக்கிறேன். இதுவரை நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். நன்றி. மீண்டும் பாகம் சிக்ஸில் நாம் சந்திக்கலாம்.